Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வசிய முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். தேவதைகள் வசியம். சித்தர்களின் கருவூரார் தேவதைகளை வசியம் செய்யும் முறைகளை கூறியுள்ளார். இச்செய்தி கருவூரார் பலதிரட்டு என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. காசியில் உள்ள தேவதையை காண வேண்டுமென்றால் தேவதை வசியம் செய்ய வேண்டும். இவ்வசிய வித்தையை அறிந்தால் அளவிற்கடைய மன மகிழ்ச்சி ஏற்படும். ஐங்காய மெழுகில் குன்றி எடை நழுவ குதிரை பித்து, கழுதை பித்து, இந்திர கோபம், குழியானை இரண்டு போன்றவற்றை நன்றாக பொடி செய்து நல்லெண்ணெய் சேர்க்கவும். அதனோடு கத் கஸ்தூரி, புனுகு, இந்திரவல்லிச்சாறு, சிறியானங்கை சாறு, பணவிடை, முளைப்பால் போன்றவற்றை மத்தித்து சிமிழில் அடைத்து லட்சம் மண்டலம் ஜெபித்து நன்றாக மையெடுத்து திலகம் தீட்டினால் தேவதை வசியமாகும் என்று விளக்குகின்றார் அகத்தியர். வசிய முறைகளில் வசியமை நெற்றியில் திலகமிட்டு வசியம் செய்தால் கோதையர், புருஷர், மிருகம், உலோகம், பூதம் மற்றும் தேவதை வசியமாகும் என்று விளங்குகின்றார் அகத்தியர். கடுமையான யோகங்கள் தியானங்கள் செய்யும்போது மனிதர்கள் மற்றும் விலங்கினால் இடையூறு ஏதும் ஏற்படாமல் இருக்க ஒரு வகையான வசிய திலகத்தை சித்தர் பெருமக்கள் பண்பாட்டில் வைத்திருந்தனர். வசிய முறைகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது வசிய மையை பொட்டாக நெற்றியிலே இட்டு சென்றால் நினைத்தது நடக்கும் என கூறி வசியமை முக்கியத்துவம் கொடுப்பதுள்ளது குறிப்பிடத்தக்கது. நவீன வசிய முறைகள். நவீன காலத்தில் எட்டு வகை வசியம் என்பது எட்டு வித்தியாசமான அணுகுமுறைகளை கொண்டுள்ளது. இதனை செயல்படுத்த சித்து தேவை சித்தியதை துவங்க ஓர் ஞாயிற்றுக்கிழமையை தேர்வு செய்ய வேண்டும். உத்ராட்சத மாலையை பயன்படுத்தி மந்திர வார்த்தைகளை உச்சரிக்க வேண்டும். இப்போது ஓர் பலகையில் அமர்ந்து வடகிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து உச்சரிக்க வேண்டும். சிவன் வசியத்தின் கடவுள். வசியத்தின் போது செய்யும் பூஜைக்கு மல்லிகை பூவை பயன்படுத்த வேண்டும். இப்போது சிவப்பு நிற பட்டினை அணிந்து மந்திரம் சொல்ல வேண்டும். இன்றைய காலத்தில் வசிய முறைகள் வழக்கத்தில் இருப்பதற்கு இணையதள செய்திகள் சான்றாகதாக அமைகிறது. நவீன காலத்தின் உடனடி வசியம் என்பது ஒரு நிமிடத்திலிருந்து மணி நேரத்திற்குள் செயல்படும். இதில் ஈடுபடுபவர்களின் ராசி நட்சத்திரம் வேறுபடின் செயல்பாடு. ஆண் பெண் என இருபாலர் திருமணமாகாதவர்களுக்கு இது சிறப்பாக செயல்படும். இத்தகைய வசியம் செய்யக்கூடிய துரித முறையானது தற்காலிகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. வசியம் முறித்தல். வசியத்தை முறிக்க வேண்டுமானால் தேங்காய் அவசியம் என்பதை வசியத்தின் தேங்காயின் முக்கியத்துவம் வெளிப்படுத்துகிறது. வியாபார நோக்கில் இன்றைய வசியம். இன்று வசியம் வியாபார ரீதியாக பயன்படுத்தப்படுகிறது. இன்றைய நவீன காலத்தில் வசிய முறையானது தொழிலாக செயல்படுகின்றது. பலர் இதை முழுநேர தொழிலாக செய்கின்றார்கள். சான்றாக இணையதளத்தில் இணைய இணையதளத்தில் வசியத்தை எளிதாக பயன்படுத்த சில வசிய முறைகள் கூறப்பட்டுள்ளது. ஆனால் முறையாக குருவிடம் பயின்றால் தான் வசியம் சிறப்பாக அமையும். இணையதளத்தில் கூறப்பட்டுள்ள வசிய முறைகளாவன: வசீகரன் மந்திரம். ஒருவரை வசீகரிப்பதற்கு இளம் வெற்றிலை எடுத்து அதனை கண்முன் வைத்து நூற்றி எட்டு முறை ஓம் தேவ நமோ ஹரே தாதா ஸ்வாஹா எனும் மந்திரத்தை உச்சரித்து அந்த வெற்றிலையை யாரை வசீகரிக்க வேண்டுமோ அவருக்கு கொடுத்தால் வசியப்படுவார் என்று கூறப்பட்டுள்ளது. பழங்களை வசியத்திற்கு பயன்படுத்துதல். ஓம் ஹரே மோகினி ஸ்வாஹா என்ற மந்திரத்தை பத்தாயிரம் தடவை உச்சரித்து அதன் பின்பு நல்ல சுவையான பழத்தை தேர்வு செய்து அந்த பழத்தை கண்முன் வைத்து நூற்றி எட்டு முறை இம்மந்திரத்தை மீண்டும் உச்சரிக்கும் போது அப்பழம் வசிய பொருளாக மாறுகின்றது. அப்பழத்தை உண்பவர்கள் வசியப்படுவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நீரினை பயன்படுத்தி வசியம் செய்தல். பிறரை வசியப்படுத்த அதிகாலையில் எழுந்து காலை கடனை முடித்து அதன் பின்பு ஒரு குவளையின் நீரை எடுத்து அந்நீரில் பார்த்து ஓம் சிமி சிமி ஸ்வாஹா என்ற மந்திரத்தை ஏழு முறை இருபத்தொரு நாட்கள் செய்ய வேண்டும். அப்போது யாரை வசியம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அவரது பெயரை ஓம் சிமி சிமி வசியம் செய்யப்படுபவரின் பெயர் ஸ்வாஹா என்ற மந்திரத்தை பயன்படுத்தி வசியம் செய்யலாம் என்று கூறப்பட்டுள்ளது. கணவனை வசியப்படுத்த மனைவி ஓம் நமோ மகா யக்யா மாம்பதி வாய குரு குரு ஸ்வாஹா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து ஹோமம் வளர்த்து பின் ஹோமத்திற்கு பயன்படுத்திய பொருளை தனியே எடுத்து மீண்டும் ஏழு முறை உச்சரித்து கணவருக்கு உண்ண கொடுத்தால் அவர் மனைவியின் கட்டுப்பாட்டிற்குள் வருவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஒரு பெண்ணையோ ஆணையோ வசியப்படுத்த ஓம் நமோ காமாட்சி தேவி ஆண் அல்லது பெண் பெயர் வன் குரு குரு ஸ்வாஹா என்ற மந்திரத்தை ஒரு லட்சம் முறை சொல்ல வேண்டும். அதன் பின்பு கீழ்காணும் பொருட்களின் ஒன்றை எடுத்து அதில் இம்மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து வசியப்பட வேண்டியவரின் கொடுக்க வேண்டும். கை கால் நகங்களில் உள்ள அழுக்கு, மூக்கில் உள்ள அழுக்குகளை எடுத்து வெற்றிலையில் வைத்து கொடுக்க வேண்டும். இச்சான்றாக வழியாக வசியக்கலை இன்றும் அழியவில்லை, நடைமுறையில் உள்ளது என்பது தெரிகின்றது. பலர் இக்கலையை தொழிலாக செய்து வருகின்றனர். இதன் மூலம் மனமுறிவின்மை தவிர்க்கலாம். குடும்ப சண்டைகளை தவிர்த்து மனிதன் நலமுடன் வாழலாம். இன்றும் வசியம் செய்ய பல யோகிகள் உள்ளன. வசியம் மற்றும் பிற வகை மனக்கவர்ச்சி. வசியம் எனும் மனக்கவர்ச்சியுடன் இன்று மனமயக்குதல், மன கவர்ச்சிப்படுத்துதல் தொடர்பு உடையதாக இருந்தாலும் சித்தர்களின் வசியக்கலைதான் உலகின் முதலில் தோன்றி பயன்படுத்தப்பட்டது.
ஹிப்னாடிசம் என்ற கலையானது மெக்மெரிசத்திலிருந்து தான் தோன்றியுள்ளது என்பதை ஜேம்ஸ் பிராட்டர் என்பவர் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளார். இது இன்று ரெய்கி மற்றும் குயிகாக் பயிற்சியுடன் தொடர்புடையது என கூறப்படுகிறது. மனக்கவர்ச்சியின் போது உள்மனதில் பிற நபர் தன்னை கவர்ந்தவரின் இருந்து ஒருவித சக்தி அல்லது காந்த விசையால் ஈர்க்கப்படும் என இந்திய தாவர மற்றும் மன நிலைப்படுத்தும் மையம் கூறுகின்றது. வசியம் என்பது சித்தர்கள் அளித்த எண்வகை சித்திகளில் ஒன்று. இது ஒருவரை ஒருவர் மனக்கவர்ச்சி செய்யும் கலை. இந்திய யோகா ஆய்வு மற்றும் மூலிகை தகவல் மையமானது ரெய்கிகலை ஓர் வசிய முறைதான் என்று கூறுகிறார். இன்று வசிய முறை பெரும்பாலும் குடும்ப உறவில் கணவன் மனைவியிடையே காணப்படும் உறவை நிலைநிறுத்த, பிரிவை சீர்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. என்ற சான்றாக வழியாக சித்தர்கள் தோற்றுவிக்கப்பட்ட வசிய கலையானது இன்று உலகின் பல்வேறு நாடுகளில் காணப்படுவதை அறிய முடிகிறது. பிற வசிய நூல்களின் வசிய முறைகள். வசியம் குறித்து வெளிவந்த நூல்களில் இடம்பெற்ற பல்வேறு வகையான வசிய முறைகள் நிரல்பட தொகுத்து தரப்பட்டுள்ளது. புலிப்பாணி முனிவர் ஜாலத் திரட்டு என்ற நூலில் மாதர் வசியம், புருஷ வசியம், லோக வசியம், புருஷ ஈர்க்கும் வசியம் என்ற நான்கு வசிய முறைகள் கூறப்பட்டுள்ளது. அகத்தியர் அஷ்டமா சித்து என்னும் மாந்திரிக ஜோதி என்ற நூலில் சகல தேவதா வசிய மந்திரம், வசியத்துக்கு விபூதி, சத்ரு துஷ்டமிருகம் ராசவசியம், வசிய வளையம், வசியமை, உருமாற்றம், தூரத்து செய்தி அறியும் மை, சத்ரு வசியம் போன்ற ஏழு வசிய முறைகள் தொகுத்து விளக்கப்பட்டுள்ளது. அகத்தியர் மாந்திரிக காவியம் என்ற நூலில் ஒவ்வொரு அகத்தியரும் பல்வேறு வகையான வசிய முறைகள் தரப்பட்டுள்ளது. அவற்றில் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள வசிய முறைகள் தொகுத்து கூறப்பட்டுள்ளது. அட்டாங்க யோக சருக்கம் என்ற நூலின் முதலாவது பகுதியான அட்டாங்க யோக சருக்கம் என்று கூறும் வசிய முறைகள் இன்னும் முதலாவது அத்தியாயத்தில் வசிய யோக சிவராச சித்து, அறுபத்து நாலு சித்தாட்ட வசியதெழுத்து என்ற இரு வசிய முறைகள் எடுத்து கூறப்பட்டுள்ளது. சதுர்வேத மந்திர சுருக்கம் என்ற நூலில் மாந்திரிக காவியத்தில் சதுர்வேத மந்திர சுருக்கம் கூறும் வசிய முறைகள் என்னும் இரண்டாவது அத்தியாயத்தில் நான்கு வகையான வசியம் பற்றி குறிப்புகள் உள்ளன. மூல மந்திர வசிய பிரணவம், வசிய மந்திர பிரணவம், பட்சி வசிய மந்திரம், மூலிகை வசிய சக்கரம். இந்நூலில் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் வசிய முறைகள் தரப்பட்டுள்ளது. அவ்வசிய முறைகளும் அவற்றுக்கான பாடல்களும் உள்ளன. குருபீடவ தர்வண சுருக்கம் என்ற நூலில் மாந்திரிக காவியத்தின் மூன்றாவது பகுதியாக குருபீடவ தர்வ சுருக்கம் கூறும் வசிய முறையில் சகல மிருக வசியம், பட்சியும் மாறரால் நகரும் ஊர்வனவும் ஊர்வனவையும் வசியம் செய்யும் மாடன் மந்திரம் என இரு வசிய முறைகள் கூறப்பட்டுள்ளது. திருக்குமான சுருக்கம் என்ற நூலில் மாந்திரிக காவியத்தின் ஏழாவது அகத்தியாத பூத வசிய கேஸ் கேசரி மையினால் செய்யும் வசி, இந்திர கோப பூசியிலிருந்து எடுக்கும் வசியமை போன்றவை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. சமுத்திர சுருக்கம் என்ற நூலில் மாந்திரிக காவியத்தின் எட்டாவது அத்தியாயத்தில் லாட சக்கிலி வசியம், சுப்பிரமணியர் வசியம், மகாவிஷ்ணு வசியம், சக்கர பிரணவம், சங்கிலி மாடன் வசிய சக்கரம், திருமாலியம்மன் வசிய சக்கரம்.
போன்ற வசிய முறைகள் பற்றி குறிப்புகள் உள்ளன. திருமூலர் வசிய மந்திரம் என்ற நூலில் மாந்திரிக காவியத்தில் ஒன்பதாவது அத்தியாயம் திருமூலர் வசிய சக்கரத்தை பற்றி கூறுகின்றது. அதில் உயிர் பீஜம் பாடல், வனத்து மிக மிருக வசியம், சத்ரு ஜெபிக்க வசியம், ராஜவசியம், புருஷவசியம் போன்ற வசியம் பற்றி விளக்கங்கள் இடம்பெற்றுள்ளன. காவியத்தின் பத்தாவது சுருக்கத்தில் லோகவசிய மூல மந்திரம். அகத்தியரின் மாந்திரிக காவியத்தில் கூறப்பட்டுள்ள வசிய முறைகளுக்கு பஞ்சகாவிய நிகண்டில் கூறப்பட்டுள்ள வசிய முறைகளுக்கும் வேறுபாடு இருப்பது அறியலாகின்றது. கருவூரார் மாந்திரிகம் அஷ்டமாசித்தி என்னும் நூலில் சகல பேர் வசியம், வாழை வசியம், வியாபாரத்திற்கு வசியம், காட்டேரி வசிய சக்கரம், நவக்கிரகங்கள் வசிய சக்கரம் என்று ஐந்து வகையான வசியங்கள் கூறப்பட்டுள்ளது. சகல காரிய சித்துக்கு மாந்திரிக வசிய சக்கரம் என்னும் நூலில் சகல காரியத்தை சாதிக்கும் வசிய சக்கரம், சகல மிருக வசிய மந்திரம், பகைவர் வசிய மந்திரம், நவக்கிரக வசிய மந்திரம், இரத்த காட்டேரி வசிய மந்திரம், ஜக்கம்மா வசிய மந்திரம் போன்ற ஆறு வகையான வசிய முறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. பூதாம்பர ஐயர் ஜாலம் என்னும் வசியம் குறித்த நூலில் வசிய வித்தை, புருஷவசியம், ராஜவசியம், ஸ்ரீவசியம், மிருகவசியம், சர்ப்பவசியம், சத்ருவசியம், உலோக வசிய ஜாலம், யகக்னி வசியம், யசஸ்னி வசியம், இறைவன் வசியமாதல், சூரியன் சந்திரன் வசியம் என பனிரெண்டு வகையான வசிய முறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. பிற நூல்களில் உள்ள வசிய முறைகள் நிரல்பட தொகுத்து அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பல நூல்களின் வசிய முறைகள் கூறப்பட்டாலும் அவை பஞ்சகாவிய நிகண்டில் உள்ள வசிய முறைகளிலிருந்து வேறுபட்டதாக காணப்படுகிறது. பஞ்சகாவிய நிகண்டில் கூறப்பட்ட வசியத்திற்கு இடம்பெற்றுள்ள முரண்கள் உள்ளன. ஸ்ரீ வசியம் மற்றும் புருஷவசிய முரண்கள். ஸ்ரீவசிய முறைகள் குறித்து பத்தாயிரத்தி நாற்பது முதல் பத்தாயிரத்தி நாற்பத்தி ஒன்று வரை உள்ள இரண்டு பாடல்களும் புருஷவசிய முறைகள் குறித்து இரண்டு பாடல்களும் தெரிவிக்கின்றன. இவை அட்டமா சித்து என்னும் எட்டு முறைகளுடன் இடம்பெறவில்லை. அட்டமா சித்து புலப்படுவதில்லை என்பது தெரிகின்றது. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன். நன்றி, வணக்கம்.